ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இந்த இரவில் இதை இறுதி வரைக்கும் கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கச் செல். இன்று இரவு முழுவதும் உன் அருகில் நான் அமர்ந்திருப்பதை நீ உணரப் போகின்றாய் குழந்தையே. இன்று என்னை நீ பார்க்கப் போகிறாய், என் குரலை நீ கேட்கப் போகின்றாய், என் சத்தத்தை நீ உணரப் போகின்றாய். முழு நம்பிக்கையோடு முழுமையாக கேட்டுவிட்டு நான் சொல்வதை செய்துவிட்டு உறங்கச் செல். என் அன்பு குழந்தையே, இன்று மட்டுமல்ல, எப்பொழுதும் எந்த நாளுமே பகலிலும் இரவுமாக உன் அருகில் தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். நீதான் என்னை உணர மறுக்கின்றாய். நிம்மதியான உறக்கமில்லாமல் தினமும் இரவில் உன் மனம் படும் பாட்டை கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். எப்பொழுது நீ என்னை முருகா என்று அழைத்து என்னிடம் வந்து விட்டாலும் அப்பொழுதே முதலில் உன் நினைவிலும் நான் உன் நித்திரையிலும் நான் உன் கற்பனையிலும் நான் உன் கனவிலும் நான் தானே. பிறகு ஏன் கலக்கம் கொள்கின்றாய் குழந்தையே? இப்பொழுது நீ ஒரு கஷ்டமான நிலையை தான் கடந்து கொண்டிருக்கின்றாய். அது எனக்கு நன்றாக தெரியும். மனம் உடைந்து போகாதே. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதனை கவனித்த வண்ணம் இரு. ஏனெனில் எப்படியாவது என் குழந்தைகளை எந்த ரூபத்திலாவது வந்து நான் காப்பாற்றி விடுவேன். உனக்கு வாழ வைக்கும் தெய்வமாக, வழிநடத்தும் குருவாக, உயிர் காக்கும் தாயாக, தந்தையாக, உன் மனதை பகிர்ந்து கொள்ளும் உற்ற தோழனாக, உனக்கான உதவிகளை புரியும் நெருங்கிய உறவினராக அவ்வப்போது உனக்கு ஆலோசனைகளை கூறும் வாழ்வின் நல்வழிகாட்டியாக நானே எப்போதும் இருப்பேன். எந்த ரூபத்திலும் எந்த உறவிலும் என்னை நீ வைத்துக் கொள்ளலாம். இன்று மட்டுமல்ல, என்றென்றும் உனக்கு எந்த விதமான தீங்கையும் யாரும் இழைத்துவிட முடியாது. ஏனெனில் நீ என் குழந்தை. இதை நான் உன்னுடைய இதயத்தில் நிறைந்திருக்கும் பொழுது யார் உன்னை என்ன செய்துவிட முடியும்? எனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது குழந்தையே. உனக்குள் நான், உனக்குள் நானும் எனக்குள் நீயும் ஒன்றாக இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறதல்லவா? சதா சர்வ காலமும் உன் அப்பா என்னோடு இருக்கின்றார். இனி எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். என் கூடவே என் முருகர் எப்பொழுதும் இருக்கின்றார். என்னை பார்த்து என்னை வழிநடத்தி செல்லி சென்று கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கும்போது உன் மனதில் உள்ள பயம் நீங்கி ஒரு தைரியம் பிறக்கும். உன் மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கும். இதை எப்பொழுதும் நீ ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். வாழ்வின் உச்சத்தை அடைவாய். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நான் இருக்கின்றேன், எதற்கும் கவலை கொள்ளாதே. உன் அப்பா நான் இருக்கும்பொழுது எதற்காகவும் நீ கவலை கொள்ளாதே. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.